தமிழக அரசியல் சூழல்ல ஒரு சிறந்த அரசியல்வாதி அல்லது ஒரு நம்பிக்கைக்குரிய அரசியல்வாதி அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்கள் கேட்டால் நான் வெளிப்படையாகவும் உண்மையாக சொல்ல வேண்டாம்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றேன். இப்போ நிகழ்காலத்தின் அரசியல் தலைவர்களில் செய்திகளுக்கான சேவை செறிவோடு, தேவையான திட்டங்களோடு, எந்தெந்த திட்டங்களெல்லாம் நிறைவேற்றும் என்கிற நுட்பமான பார்வைகளோடு அவர் களத்திலே இருக்கிறார். அவரால் ஒரு சிறந்த நிர்வாகி, அவர் சமூக அக்கறை கொண்ட ஒரு நிர்வாகியாக நான் அவரை பார்க்குறேன். இத்தனைக்கும் ஐயாவோடு தான் எனக்கு ரொம்ப நெருக்கம், அன்புமணி ஐயாவோட அவ்வளோ நெருக்கம் இல்லை. இது அன்புமணி ஐயாவே சொல்லுவார், கவிஞர் பாவலர் வந்து அப்பாவுக்கு தான் ரொம்ப நெருக்கம் என்று அவரே கூட்டத்தில் என்னுடைய நூல் வீட்டில் பேசினார். ஆனாலும் கூட அவரை மதிப்பிடல் நான் குறைக்க மாட்டேன். ஏன்னா ஒரு மாதிரி நல்ல தலைவர், ஒரு பொலிட்டிக்கல் லீடர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லீடருக்கான குவாலிட்டி எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. என்ன சொல்லணும் எதை செய்யணுன்ற அவருக்கு தெரியுது. அதை அவர் மெய்ப்பித்திருக்கிறார். அவர் அமைச்சராக இருந்தபோது அதை அவர் மெய்ப்பித்திருக்கிறார். அந்த வகையில் வந்து நான் அவரை வந்து ஒரு சிறந்த தலைவராக நான் ஐயாவுக்கு அடுத்தபடியாக நான் பார்க்கணுன்னா நான் அவரை பார்ப்பேன். ஏன்னா அது உண்மை, அதுதான் உண்மையும் கூட அதுதான். இதையெல்லாம் நான் மட்டும் இல்லை, பல பொதுவான அறிஞர்கள் சாருகாசன் ஆகட்டும், இல்லை நிறைய ஏராளமானவங்க வந்து அவரை வந்து பின்பற்றுறாங்க, அவரை புரிஞ்சுக்கிறாங்க.